இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பேஷன் ஃபுருட் பழம். இதுக்கு வந்து நாலு பேர் இருக்குது. ஒன்று பேஷன் ஃபுருட், இன்னொன்று தாட் ஃபுட், இன்னொன்று வந்து கரோட்டா, நாலாவது வந்து தமிழில் கொடித்தாடை. கரோட்டான்னு சொல்கிறது தமிழில் சொல்லுவாங்க. தாட் ஃபுட், கரோட்டா, கொடித்தாடைன்னா மூணு பேரும் வந்து தமிழில், பேஷன் ஃப்ரூட்டுன்றது இங்கிலீஷில். இது வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நார்ச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால இந்த ஃப்ரூ நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதை எதிர்த்து போராட இந்த பழம் உதவுது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க மற்றும் கான்ஸ்டிபேஷனை தடுக்கவும் பயன்படுகிறது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறது. சுகர் ப்ரிவென்ட் பண்ணுது. அதாவது சுகர் பேஷண்ட்டு, சுகர் இருக்கவங்கெல்லாம் இதை நல்லபடியாக சா நல்லா சாப்பிட்டாங்கன்னா சுகர் அது லெவல் வந்து ரத்தத்தோட அழுத்தம், அந்த ரத்தத்தின் குளுக்கோஸ் லெவல் வந்து சரிசமமாக கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், அப்புறம் சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைத்து முதுமையை தாமதப்படுத்தும், தூக்கத்தை மேம்படுத்தி மன அழுத்தம் குறைக்கும். இதை தூங்கும்போது கூட நம்ம ஒரு பழம் சாப்பிட்டு நம்ம தூங்கினோம்னா நமக்கு மன அழுத்தம் வந்து குறையும். இந்த பழம் வந்து மலை பிரதேசங்களில் தான் கிடைக்கும். இது வந்து இப்போ நாங்கள் வந்து காமிச்சிட்ருக்கிறது வந்து கொடைக்கானலில் விளையிறது கொடைக்கானல் பழம் தான் இந்த பழம். இது வந்து டேஸ்ட்டு ரெண்டு இருக்குது, புளிப்பு, இனிப்பு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இதை உள்ளே உடச்சி பார்த்தோம்னா, இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை உடச்சி உள்ளே பார்த்தோம்னா கருப்பு கலரில் விதை இருக்கும், கருப்பு கலர் ஜெல்லி டைப்பில் இருக்கும். அதை வந்து நம்ம உடச்சிட்டு அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அப்படியே தொட்டு பார்த்தோம்னா பஞ்சாட்டம் இருக்கும். அதை உடச்சிட்டு அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி அப்படியே உறிஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது இனிப்பான பழம். வயிறு வந்து மந்தமாக இருக்காது. இதில் உள்ள பழத்தை வந்து உள்ள சாறு நல்லா தேன் மாதிரி தண்ணி மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்கும், ஜெல்லி டைப்பில். அதை வந்து அந்த கருப்பாக இருக்க விதையை வந்து நம்ம கடித்து சாப்பிடணும். அதுதான் நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. முக்கியமாக இந்த பழத்தை வந்து நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றதோ அல்லது வந்து ஜூஸ் அடித்து சாப்பிட்றத விட எம்டி ஸ்டொமக்கில் நம்ம ஓரலில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பழம் எல்லா நேரங்கள்லையுமே கிடைக்காது. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பழம், இந்த இனிப்பான பழம் எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. இது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கிடைக்கும். இந்த டேஸ்ட்டு உள்ளுக்குள்ளே இந் நம்ம ரெண்டு வகை இப்போ நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது. அந்த ஆரஞ்சு கலர் வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கும், அதுவும் நல்லது தான் உடம்புக்கு. இது வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா இனிப்பாக இருக்கும். சா தேன் சாப்பிட்டோமா அவ்வளோ நல்லா குளு குளுன்னு இருக்கும். வெயில் நல்லா ஹீட்டாக இருக்கும் போதெல்லாம் நான் ஒரு பழம் எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படியே குளு குளுன்னு நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டது மாதிரி இருக்கும் இந்த பழம். இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க.